காங்கேசன்துறை நாகப்பட்டினம் கப்பல் சேவை தொடர்பில் ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி இன்றைய தினம் வெளியாகி இருக்கிறது. இன்று முதல் அந்த விடயம் நடைமுறைக்கு வரும் என்பதாகவும் மிக முக்கியமான தகவல் வெளியாகி இருக்கிறது. இதேவேளை வாகனங்களினுடைய இறக்குமதி தொடர்பில் மற்றும் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியும் வெளியாகி இருக்கிறது. இந்த விடயங்கள் தொடர்பில் ஆராய்வதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. எனவே எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வரவர்களாக இருந்தால் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பொடியன் பானு. மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி உங்களுக்கு தெரியும், இலங்கையில் தற்போது வெற்றிகரமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய விடயம்தான் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான இந்த கப்பல் சேவை, அதாவது காங்கேசன்துறை மற்றும் நாகப்பட்டினத்துக்கு இடையிலான இந்த கப்பல் சேவை தற்போது 3 மாதங்களுக்கு மேலாக இந்த விடயமானது வெற்றிகரமாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இடையில் தொடர்ச்சியாக சில தடங்கல்கள், சில தாமதங்கள் ஏற்பட்டு இடைநடுவில் அந்த சேவைகள் நிறுத்தப்பட்டாலும் தொடர்ச்சியாக மீண்டும் அந்த விடயம் வெற்றிகரமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பது மிக முக்கியமான விடயம். அதன் அடிப்படையில் இந்த கப்பல் சேவையின் பின்னராக பல்வேறு நன்மைகள் இலங்கைக்கும் அதே நேரம் இந்தியாவுக்கும், விசேட விதமாக யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அதே நேரம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்குமான அந்த தொடர்பு அதிகரித்திருக்கிறது. அதே போல வர்த்தக ரீதியிலான விடயங்களை மேற்கொள்வது சுலபம் ஏற்பட்டிருக்கின்றது. அதைவிட மிக முக்கியமான விடயம் சுற்றுலாத்துறை சார்ந்த அபிவிருத்தி நிலைமை இந்த கப்பல் சேவையின் பின்னதாக இடம்பெற்றிருக்கின்றது என்பது எல்லோரும் அறிந்த மிக முக்கியமான விடயம். அந்த அடிப்படையில் இந்த கப்பல் சேவையை மேற்கொள்பவர்கள் யார் என்று சொல்லி பார்த்தீர்கள் என்று சொன்னால், சுபம் எனப்படுகின்ற நிறுவனத்தினால் சிவகங்கை என்னும் பெயரில், அதாவது சிவகங்கை கப்பல் சேவை என்னும் பெயரில் இந்த கப்பல் போக்குவரத்து சேவை வெற்றிகரமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதன்படி நேற்றைய தினம் 16ஆம் தேதி இந்த கப்பல் சேவை ஆரம்பித்து 100வது நாள் நேற்றைய தினம் கொண்டாடப்பட்டிருந்தது. அதன்படி நேற்றைய தினம் மாத்திரம் கிட்டத்தட்ட 85 பயணிகள் தமிழ்நாட்டிலிருந்து நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன்துறை நோக்கி வந்திருந்தார்கள். அதன்படி நேற்றைய தினம்தான் இந்த மகிழ்ச்சிகரமான செய்தியும் சிவம் நிறுவனத்தினால் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதன்படி இவ்வளவு காலமாக பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் இந்த கப்பல் சேவையின் மூலமாக ஒரு பயணி ஆகக்கூடிய அளவில் 10 கிலோகிராம் நிறையைத்தான் கொண்டு வர முடியும், அதே நேரம் கொண்டு செல்ல முடியும் என்பதாகத்தான் அந்த கொள்கைகள், சட்ட விதிமுறைகள் இருந்தது. ஆனால் நேற்று முதல் மேலதிக பயண பொதிகளை கொண்டு செல்லலாம் என்பதாகத்தான் அந்த மகிழ்ச்சிகரமான செய்தி வெளியாகி இருக்கின்றது. அதன்படி இவ்வளவு நாட்களாக 10 கிலோகிராம் நிறை கொண்டு செல்ல முடியும் என்பதாக இருந்த தகவல் நேற்று முதல் 22 கிலோவாக, அதாவது மேலதிகமாக 12 கிலோவை கொண்டு செல்லலாம் என்பதாகத்தான் அந்த மகிழ்ச்சியான செய்தி வெளியாகி இருக்கின்றது. எனவே இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சில நேரம் தோன்றலாம், இது என்ன அவ்வளவு பெரிய விடயமாக என்று. நிச்சயமாக இது ஒரு பெரிய விடயம்தான். காரணம், சுற்றுலா பயணிகள் என்பதை தாண்டி பல்வேறு வர்த்தக ரீதியிலான பயணங்களை மேற்கொள்வோருக்கு இது நிச்சயமாக பயனுடையதாக இருக்கும். அதேவேளை சாதாரணமாக இங்கிருந்து சுற்றுலா நோக்கத்துடன் செல்பவர்களுக்கும் அங்கிருந்து தாங்கள் விரும்பிய பொருட்களை கொண்டு செல்வதற்கு ஏற்ற வகையில் இந்த சட்ட நடைமுறை கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. எனவே சுற்றுலா பயணிகள் என்பதை தாண்டி வர்த்தக நோக்கத்துடன் செயற்படுபவர்களுக்கு இது இருமடங்கு மகிழ்ச்சி செய்தியை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய விடயம்தான். அதைவிட இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு விமானம் மூலமாக செல்வதற்கான பயணச்சீட்டுகளுக்கான அந்த செலவுகள் என்பது அதிகம். ஒப்பீட்டு ரீதியில் இந்த கப்பல் போக்குவரத்து சேவையுடன் பார்க்கும் பொழுது மிக மிக அதிகம். அந்த அடிப்படையில் இந்த கப்பல் போக்குவரத்து சேவை என்பது மக்களுக்கு பெருமளவில் நன்மை பயக்கக்கூடிய விடயமாக இருக்கின்றதே வேளை இவ்வாறு இந்த மேலதிக பயணப்பொதிகள், ஏதாவது மேலதிகமாக 12 கிலோவை கொண்டு வரலாம் என்பதாக வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த அனுமதியானது மேலும் மக்களுக்கு நன்மை அடைய செய்யக்கூடிய ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. அதன்படி இதற்கான அனுமதியினை இந்தியாவினுடைய மத்திய அரசும் அதே போல தமிழக அரசும் இதற்கான சிறப்பு அனுமதியை வழங்கியிருக்கிறார்கள். எனவே நேற்றைய தினம் முதல் இந்த நடைமுறை அமலுக்கு வந்திருக்கின்றமை மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. எனவே இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருப்பவர்கள் நிச்சயமாக உங்களுடைய உறவுகளுக்கு நீங்கள் யாருக்கு அனுப்ப வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அவர்களுக்கு இதை அனுப்பிக் கொள்ளுங்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு நிச்சயமாக இது பயனுடைய ஒரு தகவலாக இருக்கும். அதே நேரம் புதிதாக நீங்கள் இந்தியா செல்ல விருப்பவர்களுக்கும் இது நிச்சயமாக ஒரு பயனுடைய தகவலாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய பயணங்களை ஆரம்பிக்கலாம். காரணம், வர்த்தக நோக்கத்தில் உங்களுடைய பயணங்களை ஆரம்பித்தாலும் அது சாதகமாக அமையும். அடுத்ததாக வாகன இறக்குமதி தொடர்பில் மிக முக்கியமான ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. அதன்படி புதிதாக வாகனங்களை கொள்முதல் செய்ய இருப்பவர்களுக்கும் அதே நேரம் புதிதாக வாகனங்களை வாங்குபவர்களுக்கும் இது ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்திலைமையாகவே அமையும் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அதன்படி உங்களுக்கு தெரியும், தற்போது இலங்கையில் புதிதாக வாகன இறக்குமதிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. நீண்ட கால இடைவெளியின் பின்னராக புதிதாக வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. 4-5 வருடங்களுக்கு முன்னராக நாங்கள் 6 லட்சம் ரூபாய்க்கு வாங்கிய மோட்டார் சைக்கிள்களினுடைய விலை தற்போது இருமடங்காக மாறியிருக்கின்றது. விசேடமாக 10 லட்சத்துக்கு மேலாக 11 லட்சம் 12 லட்சம் என்பதாக அதனுடைய விலை அதிகரிப்புகள் ஏற்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இதற்குரிய மிக முக்கியமான காரணம் உங்களுக்கு தெரியும், அண்மையில் அமெரிக்காவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருந்தது. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் புதிய ஜனாதிபதியாக முடிசூடிக் கொண்டிருந்தார். அவருடைய வருகையின் பின்னராக பல்வேறு மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டிருந்தன. குறிப்பாக இந்த டாரிஃப் எனப்படுகின்ற வரி அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தது. அதன்படி இறக்குமதி மீதான வரி, ஏற்றுமதி மீதான வரி என்பதாக பல கொள்கைகள் புதிதாக உருவாக்கப்பட்டிருந்தன. இதற்குரிய பிரதான காரணம் அமெரிக்கா சீனாவுக்கு இடையிலாக இருக்கக்கூடிய அந்த பொருளாதார போட்டி நிலைமை என்பதும் மிக முக்கியமான காரணமாக பல்வேறு வல்லுநர்களால் குறிப்பிட்டு சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதே நேரம் மிக முக்கியமான விடயம், டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவை தன்னெழுச்சியுடன் ஆக்க வேண்டும் என்பதாகவும் அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தை கட்டமைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வாறான வரி கொள்கைகளை அறிமுகப்படுத்தி இருக்கிறார் என்பதாகவும் பல்வேறு தகவல்கள் வெளிப்படையாக வெளிப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் தான் இவ்வாறு பல நாடுகள் இந்த டாரிஃப் வரி கொள்கையால் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அதன்படி இதில் மிக முக்கியமான ஒரு நாடாக இருப்பதுதான் ஜப்பான். எனவே ஜப்பானிலிருந்து இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படக்கூடிய வாகனங்களினுடைய விலையில் வரி அதிகரிப்பு ஏற்பட்டிருப்பதால் இலங்கையில் அந்த வாகனங்களினுடைய விலை அதிகரிக்கலாம், அதிகரிக்கும் என்பதாகத்தான் மிக முக்கியமான தகவல் வெளியாகி இருக்கின்றது. காரணம், இந்த டாரிஃப் வரி விதிப்பு காரணமாக ஜப்பானில் இருக்கக்கூடிய வாகனங்களினுடைய விலையும் அதிகரித்திருக்கின்றது. எனவே அந்த விலைக்கு ஏற்றவாறாக இலங்கையிலிருந்து ஜப்பானுடைய வாகனங்களை இறக்குமதி செய்யும் போது அதற்கேற்றாற்போல் அதனுடைய விலைகள் அதிகரிக்கும் என்பதுதான் இதனுடைய மிக முக்கியமான காரணமாக இருக்கின்றது. எனவே எதிர்காலத்தில் வரும் காலத்தில் ஜப்பானினுடைய வாகனங்கள் மாத்திரமல்ல, இறக்குமதி மூலமாக பெறப்படுகின்ற வாகனங்களினுடைய விலை நிச்சயமாக அதிகரித்திருக்கும் என்பதுதான் வெளிப்படையான உண்மை. இவ்வாறாக இன்றைய தினம் இலங்கையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகள் தொடர்பாகத்தான் இந்த காணொலி வாயிலாக பார்த்திருந்தோம். இதே போல தொடர்ச்சியான காணொலிகளை, செய்திகளை அறிய விரும்பினால் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.